நிறைய பாரம்பரிய உணவுகளை தயாரிச்சுக்கிட்டு இருக்கிறாங்க, உற்பத்தி பண்ணிக்கிட்டு இருக்காங்க. அவங்க எல்லாருக்குமே வந்து இந்த வீடியோ சமர்ப்பணம். நிச்சயமாக அவங்க எல்லாருக்குமே நீங்கள் சப்போர்ட் பண்ணுங்கள்.
என்ன எவ்வளவு தூரம் இருக்கு?
மவனே, இன்னும் தோ கிலோமீட்டர் இருக்கு, வா.
போல வருமா மணக்குது தெருவெல்லாம் வாழை பூவு குருமா அட என்னோட ஆசை. சித்தப்பா அன்னைக்கே சொன்னேன் இவ்வளவு ஆழம் வேண்டாம்னு, இன்னைக்கு இழைக்குது எனக்கு.
ஏ இலைக்குதுன்னு கஷ்டப்பட்டு மேலே வச்சுட்டு போனால் நாய் இழுத்துட்டு போயிரும்டா. அதான்டா இவ்வளோ ஆழத்தில் வச்சேன்.
சித்தப்பா என்ன எவ்வளவு தூரம் இருக்கு?
மவனே, இன்னும் தோ கிலோமீட்டர் இருக்கு, வா.
வந்துகிட்டே தான் இருக்கேன்.
மகனே, இதுதான் நம்ம பற்ற கருவாடு வச்ச இடம்.
எப்படி சித்தப்பா இவ்வளவு கரெக்டா சொல்ற?
ஏ மகனே, அதான்டா கம்மா இருக்காரன். அப்புறம் நீ என்கிட்ட கொடு. புளிக்கருவாடு, பற்றை கருவாடு. நான் வந்து இவரை பற்றி உங்கள்கிட்ட சொல்லலைல. இவர் வந்து என்னுடைய நண்பர். என்னைய போல் இவருமே மாற்றுத்திறனாளி. நல்ல முயற்சி, என்னைய மாதிரி முயற்சி எடுக்கிறவர். ஸோ இவரையும் நம்ம ஊக்கப்படுத்தணும், நம்ம வீடியோ வழியாக ஊக்கப்படுத்தணும் அப்படின்னு சொல்கிறதுக்காகவே இவருக்கு நம்மள்ட்ட ஒரு வாய்ப்பை கொடுத்து, நம்மளே ஒரு வாய்ப்பை கொடுத்து உங்களால் அந்த வாய்ப்பு அவருக்கு கிடச்சிருக்கு. ஆமாம், நம்மளோட இணைஞ்சு இனிமேல் வந்து இந்த கருவாடு தொழிலில் நம்மளோட இணைஞ்சு நம்மளோட இருக்க போகிறாரு. ஸோ அதனால் உங்களுடைய சப்போர்ட்டை வந்து இரட்டிப்பு மடங்காக நம்மளுக்கு கொடுங்க. ஏன்னா நான் ஒரு ஆள் இல்லை, என்னோட சேர்ந்து நம்ம நண்பருமே இத்தனை மாதிரி இந்த மாதிரி எத்தனை பேர் வந்தாலும் நம்ம இணைஞ்சு அவங்களோட பணியாற்றணும், அவங்கள வந்து நம்மளோட இணைஞ்சு கூட்டுட்டு போகணும்னு எனக்கு ஒரு ஆசை. அதனால் முதல் முதலாக என்னோட இணைஞ்சு என் மகன் வந்து இருந்திருக்காரு, என்னோட நண்பர். நாங்கள் சின்ன வயசுலேருந்தே அப்பா மகன் சொல்லி, சித்தப்பா மகன் சொல்லி பழகியிருக்கோம். ஸோ அவரும் நம்மளோட இணைஞ்சு இனிமேல் வருவார். இதே மாதிரி மாற்றுத்திறனாளிகளாக இருக்கிறவங்க உங்களுக்கு ஒரு வேலை வாய்ப்பு இந்த மாதிரி எதுவாக இருந்தாலும் நீங்கள் நிச்சயமாக நம்மளை கான்டாக்ட் பண்ணுங்கள். என்னால் முடிஞ்சதை நான் செய்கிறேன். என்ன திறமை இருக்குன்னு தெரியுமா? ரொம்ப ரொம்ப வித்தியாசமான, ரொம்ப அழகான, எல்லாரையும் கவரக்கூடிய நல்ல திறமை அவர்கிட்ட இருக்குது. நல்லா பாடுவார். அந்த திறமையை இன்னைக்கு இப்போ நீங்கள் பார்க்க போகிறீங்க. மகன், ஒரு பாட்டு பாடுங்கய்யா.
போல வருமா மணக்குது தெருவெல்லாம் வாழை பூவு குருமா அட என்னோட ஆசை உங்கொன்னோட பேச என் மாமா நீ இருந்தாலும் உன் மகளை போல வருமா மணக்குது தெருவெல்லாம் வாழை பூவு குருமா அடி என்னோட ஆசை உங்கொன்னோட பேச என் மாமா நீ சொன்னா கேளு மாமா
பொண்ண கொடு
அட ஆமா இது தாண்டா மூணு முடிச்சு.
மூணு முடிச்சு. ஆ வந்துட்டு குழிக்கருவாடு பற்ற கருவாடு வந்துருச்சு.
ஆள் அங்கே இருக்குப்பா.
தலை இங்கே இருக்குப்பா.
இல்லை ரெண்டு அதான் அங்கே நிற்கும்.
ஓய் தூக்கியா? ஆ தூக்கு. ஓய் ஓ பை ஓய் ஓய் ஓய்
ஏலா ஏலா அப்படியே கிளப்பு.
தூக்கு.
விடு ரெடி.
ம்
ஏலா
அந்த பக்கம் தலை இருக்கு போல, அது ரொம்ப வெயிட்டாக இருக்கு.
வரும்
பிடிக்கியா? பா போலவே ஓகேவா?
குடிப்பா குடிப்பா
ஓபேஸ் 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 ஓபேஸ்
குடிப்பா ஆளா குடிப்பா குடிப்பா ஆளா இழுத்திக்கிறோம்.
ஓபேஸ் ஓபேஸ் ஓய் ஓய் அபேஸ் அபேஸ் அபேஸ்.
சித்தப்பா அன்னைக்கே சொன்னேன் இவ்வளோ ஆழம் வேண்டாம்னு, இன்னைக்கு இழைக்குது எனக்கு.
டேய் இலைக்குதுன்னு கஷ்டப்பட்டு மேலே வச்சுட்டு போனால் நாய் இழுத்துட்டு போயிரும்டா. அதான்டா இவ்வளோ ஆழத்தில் வச்சேன்.
அப்படியாப்பா?
ஆமாம். குழிக்கருவாடு, பட்டறை, வஞ்சிரம், நெய்மீன் கருவாடு எடுத்தாச்சு. அதாவது குழிக்குள்ள வைக்கிறனால அது குழிக்கருவாடுன்னு சொல்லுவாங்க, பட்டறை கருவாடுன்னு சொல்லுவாங்க. நம்ம வஞ்சிரம், நெய்மீன், சீலா, அரக்குலா இப்படி நிறையா பேர் இருக்குது. அந்த கருவாடை நம்ம எடுத்துகிட்டு ஒவ்வொரு பகுதியிலையும் ஒவ்வொரு பேர் கருவாடுகளுக்கு இருக்குது. இந்த மாதிரி பாரம்பரியத்தை காப்பாற்றுறதுக்காக நம்ம எடுக்கிற முயற்சி நிறையா பேர் எடுத்துக்கிட்டு இருக்காங்க. இந்த கருவாடு பாரம்பரிய உணவுகளை தயாரிச்சுக்கிட்டு இருக்கிறாங்க, உற்பத்தி பண்ணிக்கிட்டு இருக்காங்க.
நிறைய பாடல்
அவங்க எல்லாருக்குமே வந்து இந்த வீடியோ சமர்ப்பணம். நிச்சயமாக அவங்க எல்லாருக்குமே நீங்கள் சப்போர்ட். இந்த மாதிரியான பாரம்பரியமான சூப்பரான இந்த நெய்மீன் கருவாடு, வஞ்சரம் கருவாடு, சீலா கருவாடு, இது உங்களுக்கு தேவைன்னா நம்ம நம்பர் கான்டாக்ட் பண்ணுங்கள்.
பண்ணுங்க.
நம்ம இது ஓப்பன் பண்ணுவோம், எப்படி இருக்குன்னு பாருங்கள். ஒரு அருமையான சூப்பரான நல்ல ஆரோக்கியமான கருவாடை தயார் பண்ணுறதுக்கு நாங்கள் ரொம்ப கஷ்டப்பட வேண்டியது இருக்குது. கஷ்டப்பட்டு ஒரு சூப்பரான கருவாடை எங்களுடைய தேவைக்காக, உங்களுடைய ருசிக்காக, உங்களுடைய ஆரோக்கியத்துக்காக நம்ம தயார் பண்ணுறோம். ஸோ இதை பாருங்கள் எப்படி இருக்கின்றது. சூப்பராக பத்து நாள் குளிக்கல வச்ச பெரிய வஞ்சரம் கருவாடு. ம் கருவாடா இல்லை வைரமா? ஆத்தாடி என்ன மன சூப்பரான பற்ற கருவாடு ரெடியாக இருக்குது. இந்த கருவாடுலேருந்து பீஸ் பண்ணி உங்களுக்கு வேணா சொல்லுங்கள், உங்களுக்கு உடனே நம்ம வீட்டுக்கு நேரடியாக அனுப்புவோம். சூப்பரான கருவாடு, நல்லா வாங்கி சாப்பிடுங்க, ஆரோக்கியமாக இருங்க, சந்தோஷமாக இருங்க. இந்த கருவாடை வாங்க வெட்டுவோம் போய் வாங்க.